திண்டுக்கல் புறநகர் பகுதியில் மகாவீரர் ஜெயந்தி முன்னிட்டு இறைச்சி விற்பனை செய்த கடைகளில் இறைச்சியை பறிமுதல் செய்து அளித்த மாநகராட்சி அதிகாரிகள். மகாவீரர் ஜெயந்தி முன்னிட்டு இன்று இறைச்சி கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் சட்டவிரோத இறைச்சி விற்பனை செய்த கடைகளுக்கு 5000 ரூபாய் அபராதம், 42 கிலோ ஆட்டு இறைச்சி மற்றும் 67 கிலோ கோழி இறைச்சியை பறிமுதல் செய்து மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை. ஞாயிற்றுக்கிழமை பகல் 11:30 மணி மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு இன்று இறைச்சி விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே திண்டுக்கல் மாநகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதியில் மாநகராட்சி சுகாதார அலுவலர் ஜான் பீட்டர் மற்றும் சுகாதார ஆய்வாளர் பாலமுருகன், விலங்குகள் வதை தடுப்பு பிரிவு காவலர்கள் 40க்கும் மேற்பட்டோர் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது தடையை மீறி சட்டவிரோதமாக 10க்கும் மேற்பட்ட கடையில் இறைச்சி விற்பனை செய்ததை அடுத்து கடையில் இருந்த ஆட்டிறைச்சி மற்றும் கோழி இறைச்சியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதில் 42 கிலோ ஆட்டு இறைச்சி, 67 கிலோ கோழி இறைச்சி ஆகியவை மற்றும் வெட்டுக்கத்தி 21, எடைக்கருவி 10, சூரிக்கத்தி 12, தராசு 3 மற்றும் கறிக்கட்டை உள்ளிட்ட உபகரணங்கள் பறிமுதல் செய்து அதிகாரிகள் நடவடிக்கை இறங்கினர். இறைச்சியை பினாயில் ஊற்றி மாநகராட்சி குப்பை கிடங்கில் அப்புறப்படுத்தினர். மேலும் கடையின் உரிமையாளருக்கு 5000 ரூபாய் அபராதம் விதித்தனர். இதேபோல் மாநகராட்சிக்கு சொந்தமான ஆட்டிறைச்சி கூடத்தில் ஆடு வதை செய்யப்பட்டு வருவதாக வந்த தகவலை அடுத்து அங்கு சென்ற அதிகாரிகள் ஒப்பந்ததாரருக்கு எச்சரிக்கை விடுத்து ஆட்டிறைச்சி கூடத்தை பூட்டிச் சென்றனர்.